மகராசம் பொன்றாம இன்னைக்கு ஒரு மண்ணு தார நாமமிட்டா வெகு நேரம் ஆகும்னு, இன்னைக்கு ஒரு பொண்ணு தார நாமமிட்டா அது பொழுதேறி போகும்னு அவன் தங்க தொடச்சு தனி நாமம் ஜாத்தி இந்த தரும களத்துக்கு வார போது இந்த தரும களத்துல இன்னைக்கு நாம மணக்குதடா நானும் தாங்காத வழி. இந்த மகராசம் பொன்ராமனுக்கு இன்னைக்கு துளசி மணக்குதடா தொண்ணூ தாங்காத வழி. இந்த அண்ணன் ஆயிரம் வெள்ள பூமி இது இன்னும் சிறிது காலத்துக்கு இது கூட்டம் குறையாது. ஒரு கொண்ட பூவாடாது கண்டுட்டியா? இது கும்பத்து பாலு அது என்ன குறையாது செல்முடி. இந்த வையக்கரையா மன்னத்துல அவிய தங்கு மடத்துல இருந்து இந்த பொங்கு மடம் வந்து அவிய புகையெடுத்து போட்டு பொங்கி உண்டு சாப்பிட்டு இளப்பாரி தண்ணி தாகம் தீந்து அவங்க அந்த தங்கு மடம் போற வரையில இந்த இடத்துல வந்து நின்று வருந்தின மக்களுக்குமே இந்த இடத்துல பாடுபட்ட மக்களுக்குமே அது என்ன கோடி காலத்துக்குமே பத்தா சமுத்திரம் அது வைபோகம் உண்டாக முடியும். எங்க தாயாரு ஈஸ்வரிய தவம் பெரிய மாதாவு அந்த ஆதி கைலங்கிரியில எங்க தாயாருக்கு இன்னைக்கு ஒரு தவம் இருந்த கோலமடா. இந்த வையக்கரையா மன்னத்துல இன்னைக்கு ஒரு கொட்டு சத்தம் கோடை இடியா முழங்குதுன்னு எங்க தாயாரு ஈஸ்வரிய தவம் பெரிய மாதாவு அவனுக்கு ஒரு தவ கோலம் கலைஞ்செழுந்தாடா.
எங்க தாயார் ஈஸ்வரி தவம் பெரிய மாதாவு அவனுக்கு தவக்கோலம் கலைஞ்செழுந்துகிற போது எங்க தாயாருக்கு இன்னைக்கு ஒரு பரந்த சடை வாசி படரும்னா எங்க தாயாருக்கு விழுந்த சடை அது வேறொரு முடி.